அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். உங்கள் வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் கஷ்டம் வரும். உங்க வீட்டுல இந்த இடங்கள்ல பொருட்களை வைக்காதீங்க. அத மாதிரி இந்த பொருட்கள்லாம் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக அப்புறப்படுத்துங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத பழிச்சொற்களுக்கு ஆளாவாங்க. இதற்கெல்லாம் காரணம் இதை போன்ற சிறிய பிரச்சனைகள் தான். பார்த்தா சிறிய விஷயமா தெரியும், ஆனா இது வாழ்க்கையில பெரிய பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காம விட்டுறோம். இப்ப என்னென்ன பொருட்கள் வீட்டுல இருக்கக்கூடாது, எந்த இடங்கள்ல பொருட்களை வைக்க கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டிலுக்கு அடியில பொருட்கள் இருக்கக்கூடாதுங்க. ஒரு சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா கட்டிலுக்கு மேல அழகா வச்சிருப்பாங்க, கட்டிலுக்கு அடியில 2 பெட்டி வச்சிருப்பாங்க, 2 அட்டடப்பா வச்சிருப்பாங்க. தேவையில்லாத பொருட்கள்லாம் கட்டிலுக்கு அடியில தள்ளி தள்ளி வைப்பாங்க. அப்படி கட்டில் கடியில பொருட்களை வைக்கவே கூடாது. கட்டில் கடியில சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் டிரா டைப் இருக்கும். அதை மாதிரி இருந்துச்சுன்னா போட்டு மூடி வைக்கலாம், தவறு கிடையாது. கட்டிலுக்கு அடியில எதையும் வைக்க கூடாது. அத மாதிரி வீட்டுல சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடிகிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது பைப்ல நல்லா டைட்டா மூடாம வந்துட்டோம் அப்படின்னா சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவ்வாறு வடிகிற மாதிரி நம்ம பைப்பை வச்சிருக்கவே கூடாது. கீறல் விரிசல் இருக்கும் கண்ணாடி பீங்கான் பொருட்கள், சாமி படங்கள் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஓடாத கடிகாரங்கள், வேலை செய்யாத எலக்ட்ரானிக் பொருட்கள், டிவி, அதாவது சில விஷயங்கள்லாம் வீட்டுல ரிப்பேரா போயிருக்கும், ஆனா நான் ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்திரமா மேல வைப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பா வச்சிருக்கவே கூடாது. அத மாதிரி எந்த வீட்டுல உடைந்த பிளாஸ்டிக் பொருட்கள், லேசா கீறல் விட்டுருக்கோம் பரவாயில்ல நான் அதுல செடி வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி அதுல கொண்டு போய் மண்ணை நிரப்பி செடி வைக்கிறேன்னு வைப்பாங்க. கொஞ்சம் வந்து கீறல் விட்டிருந்தாலும் விரிசல் விட்டிருந்தாலும் அந்த பிளாஸ்டிக் பொருட்களை எக்காரணத்து கொண்டோ வீட்டுல உபயோகிக்க கூடாது. அத மாதிரி சமயக்கட்டுல பாத்திரம் துலக்கும் இல்லையா, அந்த சிங்க்கு கடியில குப்பைகளை தம் பண்ணி நிறைய வைக்க கூடாது. அப்படி நீங்க குப்பை போட்டு குப்பை தொட்டி அங்க வச்சிருந்தீங்கனாலும் அன்றாடம் அதை எடுத்து வந்து குப்பையை அப்புறப்படுத்திடணும். இரவுகள்ல அந்த சிங்க்கு கீழே குப்பைகள் வந்து இருக்கக்கூடாது. அது மாதிரி அரிவாள் மனை, அரிவாள் இதெல்லாம் யூஸ் பண்ணாம பழசு நிறைய வச்சிருப்பாங்க. அது நல்லா இருக்கு, அதை தூக்கி போட மனசு இல்லை அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அதை மாதிரி பொருட்கள்லாம் வச்சே இருக்கக்கூடாது. நமக்கு உபயோகம் இல்லாத எந்த பொருட்களுமே வீட்டுல வச்சிருக்க கூடாது. அதே போல டூத் பிரஷ் பாத்தீங்கன்னா பல் தேய்ச்சிட்டு சில பிரஷ் புதுசா வாங்குவாங்க. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல அல்லது ஏதாவது ஒரு இடத்துல அந்த பழைய பிரஷ் கடந்துகிட்டே இருக்கும். அத மாதிரி பழைய பொருட்கள் ஏதாவது வாங்கிட்டு அதோடைய அட்டை பெட்டிகள் அப்படியே இருக்கும். ஏதாவது பாட்டில்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு, அதாவது பழைய பொருட்கள் எல்லாமே அதை நம்ம உபயோகப்படுத்த மாட்டோம், ஆனா அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நம்ம வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டே இருப்போம். இதை மாதிரி பொருட்களை நம்ம பத்திரப்படுத்தும் போது பாத்தீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வீட்டுல வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால இதே மாதிரி பொருட்கள்லாம் உங்க வீட்டுல இருந்தா உடனடியாக அப்புறப்படுத்துங்க. சிங்குக்கு கீழே எந்த பொருளையும் வைக்காதுங்க, கட்டில் கடியில எந்த பொருளையும் வைக்காதீங்க.
வீட்டை எப்பவும் சுத்தமா நறுமணம் மிகுந்ததா வச்சிருங்க. அப்பதான் மகாலட்சுமி தாயாரின் வசியம் ஏற்படும். வீட்டுல பிரச்சனைகள் வராம இருக்கும், பணத்தட்டுப்பாடு வராம இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு வராம இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.